Vastu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
Pranava Manthiram நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். அப்புறம் என்ன, golu தொடங்கியாச்சு. ஒன்பது நாளும் கொண்டாட்டமோ கொண்டாட்டம் தான். ஆமாங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதுமே செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாருமே காமனா வந்து ஒன்பது படிகள் பதினோரு படிகள்ல தான் golu வச்சு பார்த்திருக்கோம். பத்தாயிரம் கொலுக்களோட ஒரு பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ்ங்க, விஜயராஜ் சார் அப்புறம் சரண்யா மேம் அவங்க வீட்டுல வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பொம்மைகளோட கொலுக்களை கோலாகலமா கொண்டாடுறாங்க. உள்ள என்னென்ன இருக்கு, என்னென்ன கான்செப்ட்ல பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கும் என்ன போல பார்க்க ஆர்வமா இருக்கா? ஃபாலோ மீ, பார்க்கலாம். என்ன நேயர்களே, எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட இருக்கீங்க போலயே. ஆமா, சும்மாவா? ஒன்பது படி பதினோரு படினாலே கொலுவை பாக்குறதுக்கு நம்ம எல்லாம் தையத்தான் குதிச்சு ஓடுற காலங்கள்லாம் உண்டு. பத்தாயிரம் கொலுவோட ஒரு பிரம்மாண்டமா கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? எஸ்ங்க, இவங்க தான் வந்து விஜயராஜ் சார், இவங்க சரண்யா மேம்.
வணக்கம், navaratri
வணக்கம் வணக்கம்,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்வாழ்த்துக்கள்.
navaratri நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
navaratri நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, முதல்ல வந்து என்ன தீம்ல பண்ணியிருக்காங்க, எத்தனை கான்செப்ட்ல பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்க. ஆக்சுவலி வந்து வீட்டுடைய முதல்ல இருந்து கடைசி வரைக்குமே வந்து கொலுவால அலங்கரிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா,
முதல்ல வந்து வீட்டுல வந்து என்ன தீம்ல இந்த தடவை பண்ணியிருக்கீங்க, எத்தனை தீம்ல பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பா. ஸோ இந்த வருஷம் வந்து ஆதி அந்தம் தான் எங்களோட தீமோட கருப்பொருள். ஸோ நூற்றி ஒரு படிகள், நூற்றி எட்டு கதைகள், இருபத்தஞ்சு தீம் அதில் வச்சுருக்கோம். ஸோ மூணு ரெண்டு மா மாடியிலேயே வச்சுருக்கோம். Like ground floor, first floor and second floor, அந்த மாதிரி மூணு தளத்தில் வச்சுருக்கோம்.
okay,
ஸோ இங்கே இந்த கருப்பொருள் என்ன அப்படின்னா, கொலுனாலே வந்து படிநிலை வளர்ச்சி தான்.
கண்டிப்பா
ஸோ அந்த படிநிலை வளர்ச்சி வந்து வாசலே நீங்கள் பார்க்கலாம். வந்து ஓர் உயிர்லேருந்து ஆறு உயிர் வரைக்கும் வரிசைப்படுத்தி வச்சுருக்கோம். லைக் அனிமல்ஸ், நீங்கள் சங்குலேருந்து, அதாவது இந்த ஒரு அதுக்கு தான் ஓர் உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுலேருந்து அனிமல்ஸ் எல்லாம் காமிச்சு, ப்ளஸ் ஹியூமன் பீயிங்ஸ், இந்த ஹியூமன் பீயிங்ஸோட ப்ரொஃபஷன், அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், எப்படி வாழறாங்க அப்படின்றது எல்லாமே ஒரு டிபிக்ஷன் காமிச்சிருக்கோம்.
ம்
ஸோ ஹியூமன்ஸ் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்காங்க. ப்ளஸ் அவங்களோட கண்டுபிடிப்புகள், நம்ம ஹியூமன்ஸ்னாலே கண்டுபிடிப்புகள், அனிமல்ஸ் கிட்டேருந்தே நம்ம பஞ்சதந்திரா ஸ்டோரிஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து நமக்கு மாரல் என்ன கிடைக்குதுன்றதெல்லாம் இங்கே காமிச்சிருக்கோம்.
ம் ஓகே,
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மகான்கள், நம்ம அடுத்த லெவல் அப்படின்னு பார்த்தா ம ஆறு உயிருக்கு அப்புறம் வந்து நமக்கு அடுத்த லெவல் பார்த்தா மகான்கள் தான்.
கண்டிப்பா.
ஸோ அவங்கள வந்து இங்கே காமிச்சிருக்கோம்.
அவங்களோட அந்த மகாபெரிவா வச்சுருக்கோம், ராகவேந்திரர், சங்கீத மும்மூர்த்திகள், அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் ஒரு சர்க்குலர் ஸ்டெப் வச்சு நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்கறது வந்து ராகவேந்திரர். ஸோ ராகவேந்திரரோட ஒரு கோலம் போட்டு ஒரு சிக்ஸ்டீன் ஸ்டோ thank you thank you.
ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க. Okay
So அவரோட கதை அந்த பிறப்புலேருந்து சமாதி அடைகிற வரைக்கும் ஒரு சிக்ஸ்டீன் சீன்ஸ் வந்து ஹேண்ட் ட்ரான் பண்ணி இங்கே காமிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே இப்போ வந்து நம்ம வந்து இப்போ எப்படி சொல்றது, முடியலைங்க, இப்போதாங்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ஒன்பது படிகள்லேயே வந்து ஒரு உயிர்ல இருந்து ஆறு உயிர் வரைக்கும் வச்சாச்சு. இது வந்து பாரம்பரியத்தை பேஸ் பண்ணி ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறம் தான் இவங்களோட டெக்னாலஜி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. எஸ்ங்க, நிறைய விஷயங்கள் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்ததா வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க மேம். இப்போ வந்து உள்ள வரும்போதே நிறைய விஷயங்கள் பாரம்பரியம் மாறாம வச்சிருக்கீங்க. பட் நாங்க அடுத்தடுத்து போகும்போது உங்களுடைய டெக்னாலஜி, உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் முதல்ல தெரியுது. ஓகே, அடுத்ததா என்ன வச்சிருக்கிறீங்க?
ஸோ இங்கேயுமே வச்சிருக்கோம்
ஆக்சுவலா வாசல்லையே கியூஆர் கோட் ஸ்கேனர்ஸ் வச்சிருக்கோம். அதாவது கதைகள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அங்க பதிமூணு கதை இருக்கு, எல்லாருக்கும் நேரம் இருக்காது ஃபுல் கதையை கேட்கறதுக்கோ இல்ல இது பண்றதுக்கு.
ஓகே. ம் ம்
ஸோ அதுக்கு வந்து ஸ்கேனிங் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணா யூடியூப்ல கனெக்ட் பண்ணி விட்டுறோம்.
வச்சிருக்கோம்
ஸோ அந்த மாதிரி அங்கங்க யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் AI use பண்ணி சில பொம்மைகள்லாம் கிடைக்காத பொம்மைகளை ப்ராம்ப்டிங் கொடுத்து ஜென்ரேட் பண்ணி அதை வந்து கட் பண்ணி போர்டில் ஒட்டி வச்சிருக்கோம்.
okay sir.
அப்புறம் மேல வீடியோ ஷோ ஒன்று, ஆடியோ வீடியோ ஷோ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்கு, அதுவும் ஏஐல யூஸ் பண்ணியிருக்கோம்.
Okay okay okay
அப்புறம் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தா மதுரை சித்திரை திருவிழா தேரு, அப்புறம் மீனாட்சி அம்மன் வந்து கீழே இருந்து மேலே எழும்புற மாதிரி கள்ளழகர் பவனி, இதெல்லாமே மூவிங் மாடல்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே
இதை தவிர என்னோட பையன் வந்து ஒரு பாட்டை அசம்பிள் பண்ணி அதுக்கு மேல தங்கத்தேர், அவன் கை காமிச்சா தங்கத்தேரை நவர்ற மாதிரி இந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஹேண்ட் சென்சார் வேலை பண்ற மாதிரி அது ஒரு மூமெண்ட் மாடல் வச்சிருக்கோம்.
ஓகே.
அண்ட் இன்விடேஷன், கொலுவோட இன்விடேஷனே ஏஐ யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ready பண்ணோம்.
Wow
ஆக்சுவலாக பிள்ளையார் வந்து வரா மாதிரியும் பிள்ளையார் ஏறி படிக்கட்டுல உட்காந்து அதுலேருந்து நாங்கள் வந்து ஏழு படி ஃபார்ம் பண்ணி இன்வைட் பண்ற மாதிரி தான் நாங்கள்
ஆமா, இன்வைட் பண்ற
wow,
அமைச்சிருந்தோம்.
மாதிரி.
ஸோ Technology எப்படி வந்து இந்த கொலுவில் வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.
amazing. அதாவது டெக்னாலஜி நீங்க எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தாண்டி எங்களுக்கு வந்து போய் பார்க்கும்போது ஏதோ மதுரையில கள்ளழகர் திருவிழா ஒரு நாள் நடக்குங்க, ஆத்துல இறங்குறது ஒரு நாள் நடக்கும், மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு நாள் திருவிழா நடக்கும். உங்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமா மதுரையில நடக்கக்கூடிய எல்லா திருவிழாவையும் ஒன்னா பார்க்கணும். அதே ஏஐல வீடியோவா மீனாட்சி அம்மனை வந்து இப்படிதான் இருப்பாங்களா, இப்படிதான் அந்த கதையோட வரலாறு நகர்ந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரம்மாண்டமா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல நான் பார்த்ததுக்கு எனக்கு thank you so much, ரொம்ப அழகா இருந்தது.
Thank you thank you thank you so much.
Okay ma'am, next பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தேவிகள் இல்லைங்க, இருக்கிற எல்லா தேவிகளுமே எங்க வீட்டில் தான் வாசம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தேவிகளையுமே வந்து நாங்க எப்படி இந்த படத்துல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, மேகங்களுக்கு நடுவுல ஒரு மாதிரி எழுந்து எல்லா தேவிகளும் அருள் பாலிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப அழகா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஐடியா எப்போ வந்தது, அதெல்லாம் எவ்வளவு நாளா ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ கொலுனாலே அம்மனுக்கு வந்து எப்பயுமே ஸ்பெஷல் இல்லையா? ஸோ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தான் ஸ்பெஷலு.
கண்டிப்பா.
ஸோ இங்கே நம்ம படிநிலை வளர்ச்சின்னு காமிக்கும் போது அவதாரங்கள் தெய்வங்கள்லாம் இங்கே வந்து தனியாக வச்சுருக்கோம்.
ம்.
சக்திக்கு மட்டும் தனியாக ஒரு ஹெவன் மாதிரி வச்சா அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஒரு ரூம் முழுக்க அம்பாள் மட்டுமே வச்சு அலங்காரம் பண்ணி சொர்க்கத்தில் இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்கோம்.
சொர்க்கத்துல இருக்கிறான்.
ஓகே.
ஸோ அந்த அம்பாள் எல்லாமுமே வந்து மூணு அம்பாள் வந்து கையிலேயே அலங்காரம் பண்ணது. ஸோ அந்த குத்து விளக்குல வச்சு கட்டினது ஒரு அம்மன் அப்படியே வந்து உட்காந்து ஊஞ்சல் ஆடுற மாதிரியே ஒரு அழகான அமைப்பு பண்ணியிருக்கோம்.
ம். Wow, super super. <laughs> Okay ஓகே, அதை பார்க்கும்போது எங்களையும் சொர்க்கத்துக்கு கூட்டு வர மாதிரியே ஒரு ஃபீல் இருந்ததுங்க. நீங்களும் வீடியோ பாருங்க, உங்களுக்கும் தெரியும். ஸோ ஓகே, அடுத்து என்ன கான்செப்ட்ல என்ன தீம்ல ரெடி பண்ணியிருக்கீங்க?
இது தொடர்ந்து நீங்க ஆக்சுவலா வந்து ராகவேந்திரரை தொடர்ந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள் வச்சிருக்கோம்.
ஓகே,
அதோட வந்து தெய்வ நிலை கிட்ட போன அதாவது மனிதர்களா இருந்து தெய்வங்களானது.
தேவர்கள். ஓகே, ஆ ஆ
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் அவதாரங்கள், அவதாரங்கள்லயே வந்து இருபது ராமாயண கதைகள், நாற்பது மகாபாரத கிருஷ்ணலீலை கதைகள், பதினஞ்சு சிவபுராண கதைகள் இருக்கு.
ஓகே
அதை
ஆமா
ஓகே.
தொடர்ந்து அந்த படியிலுமே வந்து ஒரு அழகியலுக்கு எப்பவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அந்த குரூப் பண்ணி வச்சிருக்கோம். பெருமாள்லாம் ஒரு பக்கம், முருகர்லாம் ஒரு பக்கம், பிள்ளையார் ஒரு சைடு, கிருஷ்ணர் அந்த மாதிரி.
ம்.
ஸோ பெண் தெய்வங்கள்லாம் நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தனியா ஒரு இடத்துல சொர்க்கத்துல குடிக்கொண்டு இருக்காங்க.
ஆமா.
எப்பயுமே இந்த வருஷம் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வைக்கிறது ஒரு வழக்கம் எங்களுக்கு. ஸோ இந்த வருஷம் மகா கும்பமேளா அவங்க தனியா வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ்ல செட் பண்ணி வச்சிருக்கோம் வீட்டுக்கு
சரி,
Okay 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 okay.
வெளியில பால்கனில. அதுக்கப்புறம் வந்து திரிமூர்த்தி அண்ட் திரிசக்தி தெய்வங்கள் எல்லாமே கையால அலங்கரிக்கப்பட்ட தெய்வங்கள் அங்க வச்சிருக்கோம் அடுத்த ரூம்ல. அதற்கு அடுத்த ரூம்ல தான் நீங்க சக்தி ஹெவன் பாத்தீங்க.
ஹெவன் பார்த்தீங்க,
அங்கேயும் ரெண்டு கதை இருக்கு. சக்தி ஹெவனுக்கு முன்னாடி தத்தாத்திரேயர் அண்ட் சந்தோஷி மாதா.
தத்தாத்திரேயர் அண்ட் சந்தோஷி மாதாவோட கதை வச்சிருக்கோம்.
Wow.
அங்கே வந்து திரிமூர்த்தியோட தரிசனம், அதாவது பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி, சிவன், பார்வதின்ற மாதிரி மூணு சாமியும் வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம் அந்த ரூம்ல.
ம் ம். ஓகே, அதாவது வந்து இருக்கிற எல்லா புராணங்களையுமே, மகாபாரதமா இருக்கட்டும், சிவபுராணமா இருக்கட்டும், இந்த ராமாயணமா இருக்கட்டும், எல்லா புராணங்களையுமே வந்து எல்லாரும் தனித்தனியா படிக்கிறதுக்கே it will be take much time. ஆனா இங்க வந்தீங்க அப்படிங்கன்னா நீங்க எல்லா புராணத்தையுமே வந்து ஒரே டைம்ல பார்க்கலாங்க. அவ்வளோ அழகா வந்து ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்த்து பார்த்து ரொம்ப அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க சொன்ன மாதிரி தாங்க, மகா கும்பமேளா வந்து ரொம்ப க்ரௌடா இருக்கு, என்னால போக முடியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணீங்களோ, மகா கும்பமேளா என்ன கான்செப்ட்ல எப்படியெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்றத தத்ரூபமா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே ரொம்ப அழகா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா புராணங்களா இருக்கட்டும், ஆஹ் தேவர்களா இருக்கட்டும், கடவுள்களா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து உங்களுடைய வீட்டுல குடி வச்சிருக்கீங்க அப்படின்றது தான் சொல்றேன். ஓகே, இன்னும் வேற என்னெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க?
ஆக்சுவலா மகா கும்பமேளாலையும் ஒரு கதை இருக்கு.
ஓ, சூப்பர்.
நான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மொத்தமா நூத்தி எட்டு கதையில மகா கும்பமேளாவுக்கு ஒரு கதை, அதாவது அமிர்த துளிகள் வந்து உழுமா அந்த சாகர மந்தனம் பண்றப்போ.
ஆமா. ஓகே.
ஸோ அந்த துளிகள் வந்து பிரயாகராஜ்ல விழுந்ததாகவும், அந்த டைம்ல பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவையோ அங்க போய் நீராடினா நம்மளோட பாவங்கள் விமோக்ஷனம் அடையும் அப்படிங்கிறது தான்.
ம்.
சிருஷ்டி டு மோக்ஷா தான் எங்க தீம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து சிங்க் ஆகணுங்கிறதுக்காக வச்சிருக்கோம்.
ஓகே.
பிளஸ் ஒண்ணு, இந்த தடவை நடந்தது வந்து மகா கும்பமேளா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்த ஒரு அந்த இது.
ஓகே. ம்.
ஸோ அது ரொம்ப விசேஷங்கிறதுனால அங்க மக்கள் எல்லாம் திரிவேணி சங்கமத்துல குளிக்கிறதும் மக்கள் கூட்டம் இருக்கிறது. டென்ட் உள்ள நாங்க டென்ட் போட்டு வச்சிருந்தோம் வீட்டுக்கு வெளியில.
ரொம்ப தத்ரூபமா பண்ணி வச்சிருக்கீங்க, அழகா இருந்தது. ஓகே.
இது தவிர வந்து நான் இங்க எப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் கதைகள் இருக்கும், நான் அந்த கதைகள் சொன்னேன். கடைசியா மீனாட்சி அம்மன் கோவில், அதாவது இந்த எல்லா மூமெண்ட் மாடல்ஸும் பண்ணிட்டு மீனாட்சி அம்மன் பிறப்பிலிருந்து அவங்க வந்து முடிசூடி கொண்டு சிவனை கரம் பிடித்தது வரைக்கும் நாங்க கதையை வந்து ஏஐ யூஸ் பண்ணி வீடியோவாகவும் காமிச்சிருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ இது ஆக்சுவலி ஒரு ஃபைவ் மந்த்ஸா நாங்க வச்சுட்டு இருக்கோம் golu.
ஓகே.
மே மந்த்ல ஆரம்பிச்சோம்.
ஓ.
ஸோ கொஞ்சம் பார்ட் பார்ட்டா மாடியிலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில வெளியில வரைக்கும்.
அதாவது எல்லாருக்கும் வந்து ஒன்பது நாட்கள் தாங்க navaratri விழா அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீட்டுல அப்படி இல்லைங்க, கிட்டத்தட்ட அஞ்சு மாதங்களா navaratri விழாவுக்காக மட்டுமே வந்து அவ்வளோ வேலைப்பாடுகள் பார்த்திருக்காங்க. ஒவ்வொரு தெய்வங்களையுமே வந்து அவங்க வந்து அந்த தெய்வத்தின் மீதான நேசிப்பை இந்த வேலைப்பாடுகள்ல காமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கொலுவையுமே வந்து எங்க வைக்கணும், என்ன மாதிரி கான்செப்ட்ல வைக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா யோசிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா புராணங்கள், ரிஷிகள், கடவுள்கள்னு எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. அதாவது முப்பெரும் தேவிகள் வந்து ஒரு உயிர்ல இருந்து ஆறு உயிர் வரைக்கும் வாழ்றாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த வீட்டுல வந்து எல்லாத்துலயுமே வாழ்றாங்க அப்படின்றதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வச்சிருக்கக்கூடிய எல்லா கொலுக்களுமே தான். சூப்பர் சார், ரொம்ப ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க ஒவ்வொன்றையுமே. இதுல வந்து நீங்க வந்து கடவுளை எவ்வளவு நேசிக்கிறீங்க அப்படின்றது வந்து நீங்க வச்சிருக்க கொலுக்கள்லயே தெரியுது. இப்போ வந்து நான் பார்த்ததுல நிறைய விஷயங்கள் வந்து நீங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கீங்க. மோஸ்ட் ஆஃப் வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா பாரம்பரியத்தை ஒன்றி மட்டுமே இருக்கும். எப்படி இந்த ஏஐ எல்லாம் யூஸ் பண்ணணும்னு தோணுது? இது யாரோட ஐடியா?
ஆக்சுவலா இது என்னோட ஐடியா தான். எப்பயுமே நாங்கள் கொலுவில் வந்து அந்த பாரம்பரியம், அந்த ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜென்ரேஷனுக்கு சின்ன பசங்க வருவாங்க, வயசானவங்க வருவாங்க, எல்லாருக்கும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும்.
Okay.
அப்பதான் அந்த இது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். எங்க வீட்லயே பசங்க இருக்காங்க.
Super super.
இப்ப நான் வெறும் golu படியை மட்டும் வச்சா வரமாட்டாங்க.
Okay.
அதே பாட் வாங்கி தரேன், நீ இது மேல ஒரு பொம்மையை வை அப்படின்னா இன்வால்மெண்ட் காட்டுவாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அதனால யூஸ் யோசிச்சு பிளஸ் எங்களுக்கும் இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நூத்தி எட்டு கதை இருக்கு. ஸோ நூத்தி எட்டு கதையும் வாயால சொல்லணும்னா எல்லாருக்கும் கேட்கறதுக்கும் நேரம் இருக்காது இல்லையா?
ஆ.
ஸோ அங்கங்க வாய்ஸ் ரெக்கார்டர்ஸும் போட்டிருக்கோம். இப்போ கியூஆர் கோடு ஸ்கேனர் யூஸ் பண்ணோம்னா எல்லாரும் ஃபோன் எல்லாரும் யூஸ் பண்றோம் இல்லையா? ஸ்கேன் பண்ணிட்டு பார்த்துட்டு போகலாம், கதையோட ஃபுல் சாராம்சத்தை தெரிஞ்சுக்கணும்னா. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜியை நம்மளுடைய கொலுவில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு முன் உதாரணமா இருக்கணும்னு நினைச்சோம். ஸோ அதனாலதான் அதை யூஸ் பண்ணோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Super, super.
Thank you
Okay நேயர்களே, மொத்தமா வந்து எல்லா குருவையும் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வந்து எல்லார் வீட்லயுமே வந்து பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும், அது வந்து எல்லாருக்கும் எடுத்துட்டு போகணும். குட்டீஸ்க்கு வந்து உட்கார வச்சு பொறுமையா கதை சொல்றதுக்கு இன்னைக்கு கேட்குற அளவுக்கு குட்டீஸ் இல்லை. ஏன்னா மொபைல்ல மூழ்கி கிடக்குறாங்க. நாங்க வந்து அந்த மொபைலையே யூஸ் பண்ணி கதையை கேட்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லா புராணங்களையுமே வந்து படிப்படியா சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப thank you so much ma'am. நம்மளுடைய Pranava Manthiram நேர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா எல்லா கொலுவையுமே வந்து காமிச்சிட்டீங்க. ரொம்ப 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 நன்றி ma'am.
thank you.
Thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுடைய இந்த golu வந்து இன்னும் சிறக்கணும், அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு நீங்க வந்து போகணும் அப்படின்றது எங்களுடைய சேனல் வாழ்த்து
Thank you.
ரொம்ப நன்றி.
நல்வாழ்த்துக்கள் மேம். Thank you.
Pranava Manthiram நேயர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் navaratri நல்வாழ்த்துக்கள். Thank you.
Navaratri நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும். Thank you so much.
Thank you thank you.